குரூப் ஒன் ஆஃபீஸராக உட்காரணும், சிஇஓஸாக வரணும், நல்ல நல்ல டாக்டர்ஸாக வரணும், நல்ல என்டர்பிரனர்ஸாக வரணும், முதல்ல முதல் முதலீட்டாளர்களாக வரணும். ஸோ இது போல வந்து ஆட்களை நீங்க உருவாக்கும் போது உங்களை விட ஒரு பெரிய ஒரு ஈவன் சொல்ல போனாக்க அந்த டாப் மோஸ்ட் ஐஏஎஸ் ஆஃபீஸர் கூட வந்து கொண்டு வர முடியும். இப்போ நீங்களாம் வந்து அந்த இடத்துல இருக்கீங்க. ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மற்ற எல்லா ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்லாம் வந்து பேசியிருக்காங்க. ஆனால் அவங்க வந்து முழுக்க முழுக்க காம்படிட்டிவ் எக்ஸாம் பற்றியும் டிஎன்பிஎஸ்சியோ யூபிஎஸ்சியோ கிளியர் பண்ணிட்டு ஒரு வேலைக்கு போகணும்னு இருப்பாங்க. ஆனால் இது வந்து வேற ஒரு அரங்கு. நீங்க வந்து ஆசிரியர் பெருமக்கள். எனக்கு வந்து ஆசிரியர் பெருமக்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பெரிய மதிப்பு கொடுக்குற ஆள் நான் ஆக்சுவலா. ஏன்னா வந்து அவங்களாலதான் நாங்க எல்லாம் இந்த இடம், அவங்களாலதான். நிறைய குறை சொல்லலாம். ஆஹ் எனக்கு கணக்கு டீச்சர் சரி கிடையாது, அவங்க சயின்ஸ் டீச்சர் வந்து சரியில்லாம இருந்தாங்க, அதனால நான் வந்து இப்படி வந்துட்டேன் அப்படி வந்துட்டேன்னு சொல்லிட்டு. ஆனா எப்படியா இருந்தாலும் ஆசிரியர் பெருமக்கள் ஆசிரியர் பெருமக்கள் தான். அவங்களாலதான் நாம எல்லாம் இந்த இடத்துல இருக்கோம்ன்றது வந்து நம்ம மறக்கவே கூடாது. ஸோ அந்த அந்த தளத்துல வந்து நீங்க இருக்கீங்க. ஆஹ் இதுக்கு இதுக்காக வந்து wish very all the best. நீங்க வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. அது வந்து அப்புறம் அந்த ஆஹ் அந்த ஸ்பெஷலைஸ்டு இது வந்து எனக்கு தெரியாது. ஆனா வந்து நீங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க. கிட்டத்தட்ட நைன்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு பிசிக்ஸ் மட்டும் வரப்போது. அதுக்கு பிறகு வந்து சைக்காலஜி, ஜிகே. இப்ப நீங்க மற்ற காம்படிட்டிவ் எக்ஸாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணும்போது நீங்க ஜிகேவோ இல்ல ஸ்பெஷலைஸ்டா வந்து சைக்காலஜியோ ப்ரிப்பேர் பண்ணிருக்கீங்க. உங்க சப்ஜெக்ட்ல பிசிக்ஸ் நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. ஆஹ் இதுல வந்து எவ்வளோ எவ்வளோ வேகன்சி இருக்கு என்ன வரல, சரி வரப்போகுது. ஸோ இதை இதை வந்து பண்ணி நிறைய பேர் வந்து நீங்க டீச்சர்ஸா வரணுங்கிறது என்னுடைய ஆசை கண்டிப்பா. ஸோ என்னுடைய வார்த்தைகள் மற்ற நண்பருடைய வார்த்தைகள் எல்லாம் வந்து நீங்க பிறகு பல வெற்றியாளர்கள் வந்து உருவாகும். நல்ல நல்ல எத்திக்ஸ், அறமுள்ள நல்ல சமுதாய சிந்தனை உள்ள மாணவர்கள் எல்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்கள வந்து ஆஃபீஸரா வந்து உருவாக்கும். வந்து நல்ல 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 போஸ்டிங்ல வந்து உட்காரணும். நீங்களும் நல்லா இருக்கணும், வர சமுதாயமும் நல்லா இருக்கும். ஸோ அது மாதிரி வந்து நான் ரொம்ப ஆசைப்படுறேன், பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதை தவிர ஒரு ஒரு சில டாபிக் ஒரு சில டாபிக் வந்து இது வந்து உங்க பிஜி டெட் டெட் மற்ற எக்ஸாம்ஸ் மற்றவங்க சொன்ன மாதிரி எல்லா எக்ஸாமுக்கும் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. ஒரு போட்டித் தேர்வுல வந்து நீங்க ப்ரிப்பேர் பண்ண வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒன்றுல வந்து ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது. இப்போ நான் சொல்ல வர்றது வந்து டீச்சர்ஸ் எக்ஸாமினேஷன் அது வந்து ப்ரையாரிட்டியில் வச்சுக்கோங்க. அதை தவிர எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்கும், ஏன்னா மற்ற போட்டித் தேர்வுகளுக்கு நீங்க வந்து ப்ரிப்பேர் பண்ணும்போது இது எல்லாமே வந்து உங்களுக்கு தானாவே இந்த உங்களுக்கு இந்த போட்டித் தேர்வுகள் வந்து உங்களுக்கு நல்லா உதவியா இருக்கும். ஸோ யார் ஏன்னா நீங்க வந்து எல்லாமே வந்து பிஎஸ்சி, எம்எஸ்சி, பிஎட், எம்எட் அந்த லெவலில் இருக்கு எல்லாமே நல்லா highly qualified highly qualified people. நீங்க நீங்க வந்து சிவில் சர்வீஸ் ப்ரிப்பேர் பண்ணலாம், யூபிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ணலாம், டிஎன்பிஎஸ்சி நல்லா பெரிய லெவலில் வந்து யோசிங்க. டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ணாங்க வந்து குரூப் ஒன் லெவலில் வரணும், டெப்டி கலெக்டராக வரணும், டிஎஸ்பி வரணும், அது போல லெவலில் யோசிங்க. சின்ன லெவலுக்கும் அதாவது எந்த எக்ஸாமும் வந்து விடக்கூடாது. ஸோ அந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா நாம தமிழ்நாட்டில் டிஎன்பிஎஸ்சி யூபிஎஸ்சி தவிர வந்து ரொம்ப அதிகமாக வந்து வெளியே போகிறது கிடையாது. இப்போ நான் வந்து நான் வந்து ஒடிசா கேடர் கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் வந்து ஒடிசாவில் எஸ்பியா இருந்து, அதுக்கு பிறகு வந்து டெல்லியில சென்ட்ரல் கவர்மெண்ட்ல எஸ்பியில இருந்து திரும்ப இப்போ நான் அப்ப உதவி ப- ப- பதவி உயர்வு பெற்று அந்த டிஐஜியா இருக்கேன், சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கேன். டெல்லியில பத்து வருஷம் இருந்திருக்கேன். இப்போ வந்து ஹைதராபாத்ல இருக்கேன். ஸோ ஓரளவுக்கு வந்து ஆல் இந்தியா ஃபுல்லாக வந்து ஆஹ், பார்த்துருக்கோம். மற்ற வெளிநாடுகள்லையும் வந்து பார்த்துருக்கோம், யார் யார் எப்படி இருக்காங்க, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு எல்லா எல்லாம் வந்து பார்த்துருக்கோம். ஸோ அப்படி பார்க்கும்போது வட மாநிலத்துல வந்து மாணவர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு இருக்கிற அந்த அவேர்னஸ் இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம கிட்ட கொஞ்சம் குறைவாகவே இருக்கு. ஏன்னா இப்போ நான் சொன்ன மாதிரி டிஎன்பிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சி என்னென்ன இருக்கு? குரூப் ஒன் இருக்கு, குரூப் டூ இருக்கு, குரூப் ஃபோர் இருக்கு, அப்புறம் P O examinations, so group eight, Hindu அறநிலையத்துறை, அது போல அந்த அந்த எக்ஸாம்லாம் இருக்கு. ஸோ அது வந்து ரொம்ப தரவா இருக்கும். யூபிஎஸ்சியில் யாருக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கோ அவங்களுக்கு வந்து இந்த சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் பற்றி தெரியும். தெரியுமா? எத்தனை பேருக்கு தெரியும் சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் பற்றி? நல்லா தெரியும். சரி, ஸோ யூபிஎஸ்சியில் சிவில் சர்வீஸ் மட்டுமே கிடையாது. சிவில் சர்வீஸ்ல இருந்து கிளியர் பண்ணவங்க தான் ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஆர்எஸ், அது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழு சர்வீஸ்ல இருக்காங்க. அதை தவிர கம்பைன் மெடிக்கல் சர்வீஸ் இருக்கு. இப்போ டாக்டர்ஸ் எம்பிபிஎஸ் முடிச்சவங்க, எம்டி முடிச்சவங்க, அவங்க வந்து யூபிஎஸ்சி வந்து செலக்ட் ஆகி டேரக்டாக சென்ட்ரல் கவர்மெண்ட்ல டாக்டர்ஸாக போய் உட்காராங்க. கம்பைன் டிஃபென்ஸ் சர்வீஸ் வந்து இந்தியன் ஆர்மிக்கும் இந்தியன் நேவிக்கும் இந்தியன் ஏர்ஃபோர்ஸுக்கும் ஆஃபீஸராக வந்து போயிட்டு பிளேஸ்மெண்ட் ஆகலாம். ஸோ அது கூட நமக்கு தெரியுமா? டேரக்டா அசிஸ்டன்ட் கமாண்டண்டா C A P F, central armed police சர்வீஸ்ல போய் உட்கார முடியும். இதுல வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்எஃப் இருக்கு, சிஆர்பிஎஃப் இருக்கு, ஐடிபிபி இருக்கு, எஸ்எஸ்பி இருக்கு. ஸோ இந்த போஸ்ட்லாம் வந்து அசிஸ்டன்ட் கமாண்டன்ட் டைரக்டா கெஸ்டட் ஆஃபீஸரா வந்து நம்ம பிளேஸ்மெண்ட் ஆகும். ஸோ இது எல்லாமே நமக்கு தெரியறது கிடையாது. ஸோ யூபிஎஸ்சியில் அது போல கேட்டகரி. எஸ்எஸ்சி எஸ்எஸ்சி எக்ஸாமுக்கு வந்து எத்தனை பேர் நீங்க தெரியும் இல்லை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்க? ஆனா நமக்கு தெரியாம இப்ப இன்னைக்கு ஒரு ஸ்டேட்டஸ்ல பார்த்தேன், லட்சக்கணக்கான போஸ்ட் இப்போ வந்து டிஎன்பிஎஸ்சினாக்கா இல்ல டிஆர்பினாக்கா முட்டி மோதுறோம் இல்லையா? ஆனா அப்படி லட்சக்கணக்கான போஸ்ட் நமக்கு தெரியாம விட்டு வச்சிருக்கோம். நம்ம நம்ம எலிஜிபிள் லெவல்ல எல்லாமே வந்து விட்டு வச்சிருக்கோம். ஸோ அந்த அவேர்னஸ் வந்து நீங்க உங்களுக்கு அந்த அவேர்னஸ் இருக்கணும். அப்படி இல்லைனாக்கா உங்களுக்கு கீழே இல்லை ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து இல்லை மற்றவங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்கணும். அது போல எக்கச்சக்கம் அது எல்லா வேகன்சிஸும் உங்களுக்கு எம்ப்ளாய்மெண்ட் நியூஸ்ல தான் வரும். வாரம் ஒரு முறை வந்து வருது இல்லைங்களா எம்ப்ளாய்மெண்ட் நியூஸ் இங்கிலீஷ் பேப்பர், அதில் பாருங்க. அதில் தான் வந்து ஒவ்வொரு வாரமும் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் என்னென்னலாம் வேகன்சி, எதெல்லாம் இருக்கு, என்ன உங்களுக்கு எலிஜிபிலிட்டி எல்லாமே வந்து அதில் தாங்க வரும். அதை வந்து பாருங்க. அதை அதை வச்சு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிங்க. எஸ்எஸ்சியில் வந்து எக்கச்சக்கமான, இப்போ நான் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் இருக்கேன், சென்ட்ரல் கவர்மெண்ட். ஸோ அதில் வர S I, sub inspector exam, sub இன்ஸ்பெக்டர்னாக்க இங்கே தமிழ்நாடு போலீஸ் கிடையாது. எஸ்எஸ்சியில் வந்து சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் அதில் வரும். ஸோ அவங்க அந்த கம்பைன் டைரக்டரேட் லெவல்னு சொல்லுவாங்க. அதில் வந்து சிபிஐல வந்து எஸ்ஐயா வருவாங்க, சப் இன்ஸ்பெக்டர் வருவாங்க.
பிஎஸ்எஃப்ல வருவாங்க, சிஆர்பிஎஃப்ல வருவாங்க. இது இல்லாம இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸரா வருவாங்க, கஸ்டம்ஸ்ல வந்து ப்ரிவென்டிவ் ஆஃபீஸரா வருவாங்க, எக்ஸைஸ் சென்ட்ரல் எக்ஸைஸ்ல வந்து எக்ஸைஸ் ஆஃபீஸரா வருவாங்க. இது எல்லாமே வந்து கிராஜுவேட் லெவல்ல எஸ்எஸ்சில வர்ற குறைஞ்சபட்சம் ஐயாயிரம் ஆறாயிரம் போஸ்ட் ஒவ்வொரு வருஷமும் கால் வந்துட்டாங்க. இப்ப அங்க உட்காந்து பார்க்கும்போது தமிழ்நாட்டுல இருந்து ஒரு ஆள் கூட கிடையாது. கடந்த மூணு வருஷமா பார்த்துருக்காங்க. தமிழ்நாட்டுல இருந்து ஒரு ஆள் கூட இந்த சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம்ல பாஸ் பண்ணது கிடையாது. ஏன்னா இதை பத்தி நமக்கு தெரியாது. வெறுமனே வந்து டிஆர்பி இல்ல டிஎன்பிஎஸ்சி மட்டும் தான் வந்து நம்ம முக்கிய போகுது. ஆனா அதுல ஆயிரக்கணக்கான வேகன்சியும் ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டுல லட்சக்கணக்கான வேகன்சியும் வந்துட்டு தான் இருக்கு. ஸோ மேல வட இந்தியாவில இருக்கிற மாணவர்கள் வந்து விழிப்புணர்வோட அங்க வந்து கோச்சிங் போயிட்டு எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி சக்சஸ் ஆகி போயிட்டு தான் இருக்கு. நாம வந்து அந்த காம்படிஷன்ல என்ட்ரி ஆகிறதே கிடையாது. இதெல்லாம் உங்க ஜென்ரல் நாலேஜுக்காக சொல்றாங்க. ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இவ்வளோ வேகன்சி இருக்கு, நீங்க மற்றவங்களுக்கும் சுத்துங்க. இதெல்லாம் வந்து என்ட்ரி ஆகும், தமிழ்நாட்டை விட்டு வெளியே போகும். வெளியே போயிட்டு எல்லா இது போல துறைகளும் இருந்தாதான் நம்ம பின்னாடி வர சந்ததிகள் எல்லாமே வந்து அதை பின்பற்றி வருவாங்க, ஆல் இண்டியா லெவல்ல போவாங்க. இன்னொரு முக்கியமான பாயிண்ட் நான் உங்களுக்கு சொல்ல வர வேண்டியது என்னன்னா, ஆங்கிலம், இங்கிலீஷ். இங்கிலீஷை பார்த்து ஈவன் இந்த அளவுக்கு நீங்க டிகிரி வாங்கிட்டு இந்த அளவுக்கு பிஜிலாம் வாங்கிட்டு வந்த பிறகும் இங்கிலீஷை பார்த்து பயப்படணும். இங்கிலீஷை பார்த்து ஏன் பயப்படணும்? சின்ன பிள்ளைங்களுக்கு சொல்ற மாதிரி இருக்கு. டென்த் லெவல்ல இருக்கிற இங்கிலீஷை நம்ம தரவா இருந்தாலே போதுங்க, இங்கிலீஷ் பார்த்து பயப்பட தேவைங்க. நானும் தமிழ் மீடியம் படிச்சவன் தான், முழுக்க முழுக்க தமிழ் மீடியம் படிச்சேன். ஆனா இந்த அளவுக்கு இருக்கேன் இல்லையா? இங்கிலீஷ் பார்த்து பயப்படாதீங்க, இங்கிலீஷ் வந்து தரவா இருக்கும். ஸோ அதில் வந்து கொஞ்சம் தரவா இருந்தீங்கனாலே எந்த எக்ஸாமை பற்றியும் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கிற எந்த விதமான எக்ஸாமை பற்றி கவலைப்படவே தேவையில்லை. நல்லா ப்ரிப்பேர் பண்ணலாம், நல்லா போகலாம், யாரு கூட வேணாலும் இன்ட்ராக்ஷன் பண்ணலாம், எந்த ஆஃபீஸர் கூட இன்ட்ராக்ஷன் பண்ணலாம், வெளிநாட்டில் இது வடநாட்டில் போயிட்டு எந்த மாநிலத்தில் வேணாலும் நம்ம சர்வே பண்ணலாம். அது கூட சக்சஸ்ஃபுல்லா சர்வைவ் ஆகிற நல்ல ஆஃபீஸருங்க எக்கச்சக்கமான பேர் இப்ப தமிழ்நாட்டில இருந்து இருக்காங்க. ஆனா இன்னும் இன்னும் நான் என்னுடைய ஆர்வம் என்னன்னா, நீ இன்னும் நிறைய பேர் வரணும். அவங்க எப்படி விழிப்புணர்வோ வந்து இப்ப வந்து தமிழ்நாட்டிலேயோ இல்லை இந்த பக்கம் வந்து சவுத் இந்தியாவில நிறைய பேர் இருக்க மாதிரி நாம வந்து நிறைய பேர் நார்த் இந்தியாவில் போவோம். அந்த வேகன்சி அவங்களுக்கு மட்டும் தெரியற வேகன்சி அது யாரும் வந்து மூடி மறைச்செல்லாம் வந்து போடல, எல்லாமே நியூஸ்ல வருது. நீங்க பாக்குறது கிடையாது, நாம பாக்குறது கிடையாது. அதானே நம்முடைய தப்பு தானே அது. ஸோ அது அந்த அவேர்னஸ் வந்து அவேர்னஸ் வந்து எல்லாருக்குமே இருக்கணும்ன்றதுதான் என்னுடைய ஆசை. ஸோ இந்த அளவுக்கு வந்து ஃபுல்லா எல்லாருமே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஆஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களுக்குலாம். திரும்பவும் வந்து இது போல வந்து வருங்கால ஆசிரியர் பெருமக்களை வந்து இந்த அளவுக்கு சந்திச்சதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஆசிரியர் பெருமக்களாவே இருக்கணும், நிறைய பேர் உருவாக்குங்க, நல்ல மனுஷங்களை உருவாக்குங்க, நல்ல ஆஃபீஸர்களை உருவாக்குங்க. இந்த வருங்கால இந்தியா வந்து இந்த சின்ன சின்ன பசங்க இப்ப இருக்காங்க இல்லையா மாணவர்கள், அவங்க எல்லாம் இருக்கு, அவங்களுக்கு வந்து வழிகாட்டியா இருக்கணும். நீங்க மிகப்பெரிய நல்ல வழிகாட்டியா இருக்கணும். இப்ப நான் எப்படி வந்து இந்த எக்ஸாம் பத்தி சொல்லணும், மற்ற நண்பர்கள்லாம் என்ன சொன்னாங்களோ அதை வந்து நீங்க நீங்க செல்ஃப் ஸ்டடி பண்ணுங்க, செல்ஃப் ஸ்டடி பண்ணுங்க. பண்ணிட்டு மற்ற மாணவர்களுக்கு வந்து எடுத்து சொல்லுங்க, இப்படி இப்படிலாம் வழிகள் இருக்கு. செல்ஃப் டிசிப்ளினா இருந்தா மட்டும்தாங்க இதெல்லாம் வெற்றி பெற முடியும். நிறைய டைவர்ஷன் கூட, மொபைல், கேட்ஜெட்ஸ், சினிமா, டிவி, இந்த டைவர்ஷன்லாம் ஃபுல்லாக ஒதுக்கி வச்சுட்டு தவம் மாதிரி இருக்கும். தவம் மாதிரி இருந்து நீங்கள் பிளானை வந்து நீங்கள் போட்டு அதை பிரகாரம் நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா மட்டுமே தான் போட்டித் தேர்வுல வெற்றி அடைய முடியும். அது எந்த தேர்வாக இருந்தாலும் சரி, இன்க்ளூடிங் இது வந்து சிவில் சர்வீஸுக்கும் பொருந்தும். ஸோ இதை வந்து நல்லா மைண்டில் வச்சுங்க. ரொம்ப செல்ஃப் டிசிப்ளினாக மற்ற நிறைய டைவர்ஷன் வந்து ஒதுக்கி வச்சுட்டு இப்போ கால்பர் வந்துருதா, கால்பர் வரப்போகுதா, அதுக்கு மட்டும் ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஒன் ஆர் டூ அட்டம்ப்ட்லேயே வந்து உங்களால் வந்து கிளியர் பண்ண முடியும். கண்டிப்பாக கிளியர் பண்ண முடியும். சரிங்களா? நான்லாம் வந்து ஆறாவது அட்டம்ப்ட் தான் வந்து சிவில் சர்வீஸ் கிளியர் பண்ணேன். ஆறு அட்டம்ப்ட் ஓடிட்டு தான் இருக்கும். நீங்கள் ஒரு சில பேர் கேட்டிருந்தீங்க, வேலை செய்துட்டே வந்து படிக்க முடியுமான்னு. நானும் வேலை வேலை செய்துட்டு தான் வந்து படித்தேன், சிவில் சர்வீஸே கிளியர் பண்ணேன். ரயில்வேஸில் வந்து மூன்றரை வருஷம் ஒர்க் பண்ணேன். ஆர்ஆர் குரூப் மாதிரி கிளியர் பண்ணி, அதுக்கு பிறகு வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் டூவில் வந்து ரெவன்யூ அசிஸ்டண்ட்டாக ஜாயின் பண்ணேன். விருதாச்சலத்தில் தான் ஒர்க் பண்ணேன் மூணு மாதம். ஸோ சைட் பை சைடாக வந்து சிவில் சர்வீஸ் படிச்சுக்கிட்டு அது வந்து கிட்டத்தட்ட என்னுடைய ஏழு எட்டு வருஷத்தினுடைய முழுக்க உழைப்புங்க. அது ஸோ அப்போ தான் வந்து டூ தௌசண்ட் நைன் எக்ஸாம் வந்து நான் கிளியர் பண்ண முடியும். ஸோ சிவில் சர்வீஸே வந்து ஆறாவது அட்டம். அதுக்கு கடைசியாக ஒரே ஒரு அட்டம் மட்டும் தான் இருந்தது. ஏழு அட்டம்ல ஒரு அட்டம் மட்டும் தான் இருந்தது. ஸோ சிவில் சர்வீஸ் இப்போ அந்த சிக்ஸ்த் அட்டம்ப்லேயே எனக்கு ஐபிஎஸ் கிடச்சதுனால அது ஒரு நானும் என்னோட ப்ரொஃபஷன் முடிச்சுட்டு நான் வந்து ஜாயின் பண்ணியாச்சு. சரி, பர்சனலாக வேறு ஏதாவது கேட்கணும்னா கேட்கலாம்.